என்ன விஷயம் நடந்தாலும் நில குலையாம மன உறுதியோடு இருந்துட்டு வந்துருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மன உறுதி எங்கே போச்சுன்னு தெரியலிங்க. ஏன்னா அவ்வளவு பாதிப்புங்கிறது நீங்கள் சந்திக்கிறீங்க. ஆனால் மன உறுதியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசி அதிபதி புதன் தான். புதனுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம். அதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மிகப்பெரிய பலங்கிறது நேரம் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை எளிதாக அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் நிலையை மற்றவங்களால புரிய வைக்க முடியாது. அதனால மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறத முயற்சி செய்யறதை விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில, குடும்பத்தில், தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்தீங்கன்னா அபாரமான வளர்ச்சி இந்த நேரம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரம் யார் உங்ககிட்ட பேச வந்தாலும் தான் தான் பெரியவங்கன்னு பேச வருவாங்க. அது உங்களுக்கு மனசு சங்கடப்படுத்தும். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் அந்த விஷயத்துல கவனம் செலுத்துறது வேண்டாம். மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினா கூட அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்துருப்பாருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது பெருசாக இருக்குது. தேவையில்லாத விஷயத்த மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு உங்க உடம்பையும் கெடுத்துக்கிட்டு மனசையும் கெடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இந்த நேரம் பயம் பதட்டங்கிறது கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். எந்த விஷயம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குதோ அந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் யோசிக்கிறது வேண்டாம். மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கன்னிராசிக்காரங்க எந்த முடிவு எடுத்துக்கிட்டாலும் ஒரு தெளிந்த நீரோட மாதிரி பொறுமையாக இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயத்தை நீங்கள் பொறுமையாக எடுக்க பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குல தெய்வம் தான். குல தெய்வத்தோட அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம குல தெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவிலில் இந்த ஒரு விஷயத்தை செய்யறது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இப்போ சந்திக்கக்கூடிய பல பிரச்சனை நீக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு தான். அந்த வகையில் கன்னிராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. புண்ணியத்தை தேடி நீங்கள் மற்ற கோவில் குளத்தெல்லாம் போய், ஏறாத கோவில் இல்லை கும்பிடாத சாமி இல்லைன்னு மற்ற கோவில் குளத்துக்கெல்லாம் போய் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. இந்த நேரம் உங்கள் குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்கிறதா உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கன்னிராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாட்டால் பெருமை பெறக்கூடிய அமைப்புகள் ஏற்பட போகுது. நம்ம குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அது குலதெய்வம் தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தெய்வங்களையும் ரொம்ப வலிமையான தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தாங்க. பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு பெண் தெய்வங்கிறது குலதெய்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. ஒரு சிலருக்கு ஆண் தெய்வ வழிபாடு உண்டுன்னு சொல்லலாங்க.
பெரும்பாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, சிறு தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, அலட்சியப்படுத்தக்கூடாது. அதோட சக்திங்கிறது அளவிட முடியாது. நிறைய பேருக்கு சமீப காலமாகவே குலதெய்வ வழிபாட்டை செய்கிறதுல தடைங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு சிலர் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களும் இருப்பீங்க. ஆனால் என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல நிலைமை வந்து பாடலன்னு புலம்பக்கூடியவங்க அதிகம் தான். அப்படி பார்க்குறப்ப இந்த நேரம் குலதெய்வ கோவிலில் ஒரு விஷயத்த செய்ய பாருங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, குடும்பத்தோட போய் நீங்கள் வீட்டில் குடும்ப தலைவி கையால் ஒரு கைப்பிடி மண், குடும்ப தலைவர் கையால் ஒரு கைப்பிடி மண், இதை நீங்கள் ஒரு முடிச்சா கட்டி கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தீப தூபம் ஆராதனை காட்டி முதல் வேளையாக சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு கொடுத்த பின்னாடி நீங்கள் அந்த மண் முடிச்சுக்கு நீங்கள் பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அப்படி தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குல தெய்வத்தோட பெயரை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எந்த விஷயம் எல்லாமே தடையை ஏற்படுதோ, எந்த விஷயம் உங்களுக்கு குறையா இருக்குதோ அதை மனதார சொல்லி நீங்கள் வேண்டிக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உண்டுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே முன்னோருடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய அமைப்பு அது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். மறக்காம நீங்க முன்னோர் வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்க பாருங்க. வீட்டுல பெண்களா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் மன ரீதியான போராட்டங்களை சந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் கன்னி ராசி அன்பர்கள் மன உறுதியோடு இருந்துட்டு வரக்கூடிய உங்களுக்குமே பெண்களா இருக்கக்கூடியவங்க அந்த மன உறுதிங்கிறது கொஞ்சம் இருக்காதுங்க. ஏன்னா நிறைய பேர் மனசுக்கு நெருக்கமானவங்களே பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி பேசுவாங்க. அவங்க செயல் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். அதனாலே மனசு உடைஞ்சு போயிருவீங்க. நிறைய பேர் வாய் விட்டாலாத குடும்பம் தான். பிறந்த வீட்டுல பாதிப்பு ஏற்படுறது, புகுந்த வீட்டுல பாதிப்பு ஏற்படுறதுன்னு தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க இந்த நேரம் வேண்டுதல் செய்யறது நல்லது. வேண்டுதல் இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வர்றது நல்லது. சக்தி வாய்ந்த இந்த விஷயங்கிறது கண்டிப்பா தெய்வத்தோட அருள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த காலகட்டங்களை பெற போறீங்கன்னா, குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேது ஜென்ம ராசி விட்டு விலகிறது ஒரு அனுகூலமான நிலைதாங்க. உங்க ராசிக்கு இந்த நேரம் ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா படிப்படியான நல்ல முன்னேற்றங்க. பல மாசமா மனசை போட்டு பல குழப்பம் இருக்கும், பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். இந்த நேரம் பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுதான் நல்ல தீர்வு அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. அதுல இருந்து மெல்ல விடுபடுவீங்க. பழைய கடமை கடன் பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. நிறைய பேருக்கு இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்குங்க. இந்த வயசானவங்களா இருந்தா கண்ணுல புரை ஏற்படுறது, பிரச்சனை இருக்கிறது எல்லாமே இருக்கும். ஆனா சிகிச்சையால பூரண குணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கண் பார்வை சரியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. திருமண முயற்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு தாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. அது இந்த நேரம் நல்லபடியா முடியும். நீங்க சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்தாலும் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு தான். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, அவங்களால குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பண வருமானம் சிறப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பம் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு.
சனி பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே உத்தியோகம் வர்றப்ப இந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் சேர்ந்துருக்கிறாரு. சுப பலன் பெறக்கூடிய அமைப்பு தாங்க. வேலையில இந்த நேரம் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையில சம்பள உயர்வு வேணும்னு ஆசைப்படுவீங்க, சலுகை வேணும்னு ஆசைப்படுவீங்க, அது கிடைக்குங்க. நீங்க பேசி பார்த்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் தான். வெளிநாடு போகிறது, வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, இது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஆசை நிறைவேறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அரசாங்க உத்தியோகம் தான் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக முயற்சி செய்யலாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி கைவிட்டுறாதீங்க. வேலை இல்லாதவங்களா இருந்தாலும் சரிங்க, சின்ன முயற்சி கொடுத்தீங்கன்னா போதும், நல்ல வேலை கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு தேவைப்படக்கூடியது முயற்சி தான். வேறு நிறுவனத்துக்கு மாற விரும்பக்கூடியவங்களுக்குமே உங்கள் என்ன நிறைவேறுங்க. சம்பந்தப்பட்ட எல்லா கிரகமும் இந்த உத்தியோகம் வேலைன்னு வர்றப்ப வியாபாரம்னு வர்றப்ப சிறப்பாக தான் இருக்குது. தொழில் வியாபாரம் பார்த்தாலுமே சனி பகவானுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் ராகுவோடு சேர்ந்திருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சாதகம் தான். சந்தை நிலவரத்தை முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க, நல்ல லாபம் பார்க்கலாம். நிறைய பேருக்கு புதிய முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்குது, புதிய நிறுவனம் திறக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஆனால் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அளவோடு செஞ்சுக்கணும். அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு அந்த நேரம் பெரிய முதலீடு செய்யாதீங்க. ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் சின்னதாக திட்டமிட்டு நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. வங்கி மூலமாக நிதி உதவி கிடைக்கக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் பயன் அதிகமாக கொடுக்கும், பயணத்தால் நல்ல பலன் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சமீப காலமாக ஒரு சில மாதமாகவே உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நிலைமைங்கிறது இருக்காது. ஒரு நேரம் வருமானம் நல்லபடியாக வந்தால் இன்னொரு நேரம் வருமானம் கொண்டு வந்த வருமானத்தை எல்லாமே செலவு செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனால் அந்த அமைப்பு மாறுது, யோக காலம் பிறந்திருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு நல்ல மாற்றம் தான். சுக்கிரனுடைய அமைப்பு, புதனுடைய அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சனி ராகு இந்த ரெண்டு முக்கியமான கிரகம். அரசியல் துறையோட நெருங்கி இருக்கக்கூடிய இந்த தொடர்பு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகணும், சாதுரியமாக பேசணும், கவர்ச்சிகரமாக பேசணுங்க. தைரியத்தை அதே சமயம் கைவிட்டுறாதீங்க. இந்த நேரம் அர்த்த சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அரசியல் ரீதியாக சிறப்பு தாங்க. தெய்வ தட்சணையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காம அரசியல் எதிரிங்கிறது நேரம் தூக்கி எறிவீங்க. சக்தி மிகுந்தவங்களா மாற போறீங்க. உங்க ராசிக்கு பகைசான்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சுபம் பெற்று திகழக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கட்சியில உங்களுக்கு ஆதரவு சிறப்பா இருக்குதுங்க. எங்க போனாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு சிறப்பா இருக்குதுங்க, புகழ் சிறப்பா இருக்குதுங்க. அதனால அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம். மாணவர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வித்யாகாரகன் புதன் பெரும்பாலும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறார். படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய நேரங்க. சனி பகவானும் ராகுவும் கூடவே நிற்கிறாங்க. சக்தி மிகுந்திருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கிரக சேர்க்கை தாராளமாக உங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல உதவி கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் முழு கவனம் கல்வியில கொடுத்தா போதும், சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, பிரத்யேக உயர்கல்வி பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்கு. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நேரம் உங்க வயலை பார்த்தாலே போதுங்க, உங்க நிலம் என்னங்கிறது புரிஞ்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். பயிர் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரம். பலருக்கு புதுசாக விளைநிலம் வாங்குறது, இந்த பசு கன்று குட்டியோட வாங்கக்கூடிய யோகங்கிறது ஏற்படும். அரசாங்க உதவி சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு ரோகஸ்தானம் செல்லக்கூடிய கும்பராசியில் ஏற்படக்கூடிய அமைப்பு சனி ராகு சேர்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் பாதிப்பு இல்லைங்க. உடல் நலத்தில் பாதிப்பு இருந்தவங்களுக்கு கூட அது நீங்கும். மனசும் சரி உடம்பும் சரி பாதிச்சுட்டு இருந்த இந்த மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒற்றை தலைவலி, கை கால் வலி, இந்த மூட்டு வலி, இது எல்லாமே உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சனி பகவானும் ராகு இருக்கிறதால கடன் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். அதே மாதிரி கொடுப்பதில் தண்ணீர் இல்லாத சனி ராகு ஒன்று சேர்ந்துருக்கிறது ஒரு பக்கம் பலன் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நிறைய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா இந்த நேரம் பின்னாடி வருத்தப்படுற மாதிரி அமைஞ்சிடும். எதிர்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா இந்த நேரம் கொஞ்சம் சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னதான் வருமானம் வந்தாலும் என்னால் சேமிக்க முடியல, பணம் வர்றதும் தெரியல போகிறதும் தெரியலன்னு யோசிப்பீங்க. அவங்க எல்லாமே குழந்தைகளுடைய பேரில் நீங்கள் சேமிக்க பாருங்க. வர்றப்ப இந்த நேரம் சேமிச்சுக்கிறது நல்லது. பின்னாடி நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படும். ஏன்னா சுப செலவு ஏற்படக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. அதனால கொஞ்சம் சேமிப்புல கவனம் கொடுக்க பாருங்க. கூடவே முருகப்பெருமான் வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்ய பாருங்க. பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய உதவி நிச்சயம் நல்ல பலனை தரும்.